துணை பிரதமர் பதவியை கேட்கும் திமுக. 18வது மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. நாடு முழுவதும் 5 கட்ட தேர்தல்கள் நிறைவு பெற்றுவிட்டது. மேலும் 2 கட்ட தேர்தல்கள் உள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நிறைவு பெற்றுவிட்டது. தமிழகத்தில் 69% வாக்குகள் பதிவாகி உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. திமுக கூட்டணி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போட்டியிட்ட 40 தொகுதிகளையும் கைப்பற்றும் என்றும் ஒரு சில கருத்து கணிப்புகளின் முடிவுகள் தெரிவித்தாலும் கூட 40 தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று திமுகவினர் கூறி வருகிறார்கள். ஆரம்பத்தில் பாரதிய ஜனதா கட்சியே ஆட்சி அமைக்கும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே மூன்றாவது முறையாக பதவியேற்பார் என்று கூறப்பட்டு வந்தாலும் தற்பொழுது 5 கட்ட தேர்தல் முடிவு பெற்ற பின்பு வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய கருத்து கணிப்புகள் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காது, தொங்கு பாராளுமன்றமே உருவாகும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதனுடைய அடிப்படையில் காங்கிரஸ் கட்சிக்கும் ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக திமுக 40 இடங்களை கைப்பற்றிவிட்டால் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் மிகப்பெரிய பதவிகளை திமுக கேட்டு பெறும் என்று கூறப்பட்டு வருகிறது. இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மிகப்பெரிய கட்சிகளில் திமுகவும் ஒன்று. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தின் சமாஜ்வாடி கட்சி, பீகாரின் ராஷ்டிரிய ஜனதாதள கட்சி, மகாராஷ்டிராவின் சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள், மேற்கு வங்காளத்தின் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மற்றும் ஆம் ஆத்மி கட்சிகள் போன்றவை ஆகும். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மூன்றாவது பெரிய கட்சியாக திமுக இருந்தது. அதாவது ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சி, எதிர்கட்சியான காங்கிரஸ் கட்சிக்கு அடுத்து இந்த முறையும் திமுக மூன்றாவது பெரிய கட்சியாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வெளியிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்று கூறிவிட்டது. எனவே அமைச்சரவையில் அவர்கள் பங்கு பெற மாட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இறுதி நேரத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் தனது முடிவை மாற்றிக்கொண்டால் அமைச்சரவையில் அவர்கள் இடம் பெறுவார்கள். இதேபோன்று பீகாரில் உள்ள ராஷ்டிரிய ஜனதாதள கட்சி அதிக இடங்களை கைப்பற்றாது என்று கூறப்படுகிறது. இதேபோன்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சமாஜ்வாடி கட்சி வேண்டுமானால் 20 இடங்களை கைப்பற்றலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று மகாராஷ்டிராவில் சரத் பவார் தலைமையில் உள்ள தேசியவாத காங்கிரஸ் கட்சி, உத்தேவ் தாக்கரே தலைமையில் உள்ள சிவசேனா கட்சிகளும் 10 இடங்களுக்கு மேல் கைப்பற்றாது என்றே கூறப்படுகிறது. இவற்றின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது திமுக நேரடியாக 21 தொகுதிகளில் போட்டியிட்டது. நாமக்கல் தொகுதியில் மட்டும் கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியின் வேட்பாளரான மாதேஸ்வரன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். மொத்தமாக 22 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றதாகவே கருதப்படும்.
அவ்வாறு 22 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றால் தற்பொழுது நாடாளுமன்றத்தில் இந்திய அளவில் மிகப்பெரிய கட்சியாக திமுக இருக்கும். காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் தங்களுக்கு மிகப்பெரிய முக்கிய துறைகளை கேட்டு பெறும் நிலையில் திமுக உள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக உள்துறை, நிதித்துறை, ரயில்வே, தகவல் தொழில்நுட்பம், சுகாதாரம், போக்குவரத்து போன்ற துறைகளை கேட்டு பெறும் எண்ணத்தில் திமுக இருப்பதாக சொல்லப்படுகிறது. உள்துறை பதவியோடு சேர்த்து துணை பிரதமர் பதவியையும் கேட்டு பெறும் எண்ணத்தில் திமுக உள்ளதாம். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி இரு துணை பிரதமர் பதவியை கொண்டு வரும் திட்டத்தில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதில் ஒரு துணை பிரதமர் பதவியை திமுக கேட்டு பெறும் எண்ணத்தில் உள்ளது. இது மட்டும் அல்லாமல் தமிழகத்தில் தங்கள் கட்சியில் உள்ளவர்களுக்கு பல முக்கிய பொறுப்புகளை கேட்டு பெறும் நிலையில் திமுக உள்ளது. பல முக்கிய பொறுப்புகளை தமிழகத்தில் இருக்கும் தமிழக அமைச்சர்களுக்கு பெற்றுக்கொண்டால் தமிழகத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களை மிக வேகமாக முன்னெடுக்கலாம் என்றும் திமுக கருதுவதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது மத்திய அரசு திமுக அரசிற்கு சரியாக நிதியை ஒதுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. எனவே காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் நிதித்துறை, உள்துறை, ரயில்வே, தகவல் தொழில்நுட்பத்துறை, சுகாதாரத்துறை போன்ற முக்கிய துறைகளை திமுக கேட்டு பெற்றுக்கொண்டால் இந்த துறைகளில் தமிழகம் மிகப்பெரிய வளர்ச்சி பெறும் என்றும் இதனால் கிடைக்கப்பெறும் நிதிகளை வைத்து தமிழகத்தை மிக விரைவாக வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல முடியும் என்று முதல்வர் முக.ஸ்டாலின் நம்புவதாக சொல்லப்படுகிறது. அவ்வாறு துணை பிரதமர் பதவியை திமுக கேட்டு பெற்றால் அதை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் தற்பொழுதே முரண்டுபிடி சண்டைகள் உருவாகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. திமுக தரப்பில் தற்பொழுது மூத்த தலைவர்களாக இருப்பவர்கள் ஒரு சிலர்களே. குறிப்பாக திமுகவின் பொருளாளரான திரு டிஆர் பாலு அவர்கள். இவரே கடந்த காலங்களில் திமுகவினுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்தவர். கனிமொழி
எம்பியான பின்பு
டெல்லியில் இவரது ஆளுமை குறைந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அதேபோன்று
தயாநிதி மாறன், ஆ. ராசா, ஜெகத் ரட்சகன் போன்றோர்களும் முக்கியமான தலைவர்களாக திமுகவில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கும் முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. மேற்குறிப்பிட்ட
இந்த நால்வரில் ஒருவருக்கு துணை பிரதமர் பதவியை வாங்கித்தர திமுக திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் தமிழகத்தின் முன்னாள் நிதி அமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை மத்திய நிதி அமைச்சராக்கும் திட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கொரோனா காலத்தில் தமிழகத்தினுடைய நிதித்துறையை சீரோடும் சிறப்போடும் மெருகேற்றி காட்டியவர். எனவே அவரை இந்திய நிதித்துறைக்கு கொண்டு சென்றால் தமிழகம் மட்டும் அல்லாமல் இந்தியாவிற்கே மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.
அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியில் உள்ள மூத்த தலைவரான தமிழகத்தைச் சேர்ந்த ப. சிதம்பரம் அவர்களும் நிதி அல்லது உள்துறை என்ற இரு பதவிகளில் ஒன்றை கேட்பார் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் ஏற்கனவே ப. சிதம்பரம் அவர்கள் உள்துறை மற்றும் நிதித்துறை என்ற இரு துறைகளிலும் அமைச்சராக இருந்தவர். இந்த இரு துறைகளில் ஒன்றை ப. சிதம்பரமும் கேட்பார் என்பதனால் இந்த இரு துறைகளை யார் பெறுவார்கள் என்பதில் மிகப்பெரிய போட்டி நிலவும் என்று சொல்லப்படுகிறது. நன்றி.